Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே குழந்தைங்க வந்து பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதை வச்சு நம்ம அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம பண்ண போகிறோம். அதை சாப்பிட்டு பார்த்தா கூட இது வந்து பீட்ரூட்டில் தான் செஞ்சது அப்படின்னு வந்து தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பாதி வந்து பெரிய சைஸ் பீட்ரூட்டில் பாதி அளவு எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு கேரட்டு ஒன்று எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நான் ஒரு அஞ்சு விசில் வந்து நான் வச்சுருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு வந்து இப்போவே வந்து சேர்த்துக்கோங்க. இது அஞ்சு விசிலுக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து நம்ம ஒன் சைடாக வச்சுட்டு அதுக்கடையில் வந்து நம்ம மாவு பிணைஞ்சிடலாம். நான் ரெண்டு கப் வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெள்ளை எள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சின்ன ஸ்பூனில் வந்து நெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கையிலே வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு பிணையிற அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவு பிசைஞ்சதுக்கப்புறம் இது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சிட்டோன்னா போதும். ஒரு தட்டு போட்டு மூடி ஒன் சைடாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்க நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை கப் அளவு வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மாவு நல்லா ஊறிடுச்சு. தொட்டு பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்க டைமில் நம்ம வந்து மாவை தட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி வந்து தட்டுவோமோ அந்த மாதிரியே தட்டிக்கோங்க. ஆனால் ரொம்ப வந்து மெல்லிசாக வந்து இதை வந்து உருட்ட வேண்டாம். ஓரளவுக்கு வந்து தடிமனாகவே வந்து உருட்டிக்கோங்க. இது ஊறினா தான் நல்லா வந்து இந்த மாதிரியும் வரும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை வந்து இது கூட அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்க மாவில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம மாவை வந்து ஒரு ரோல் மாதிரி நம்ம உருட்ட வேண்டியதான். இது வந்து ஃபுல்லாகவும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம், நடுவுலையும் வச்சு நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். ஃபுல்லாக பண்ணும்போது நம்ம கட் பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே வெஜிடபிள்ஸ் வந்து ஈவனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த சைஸில் வந்து கட் பண்ண போகிறோம். மசாலா வந்து நீங்கள் இன்னுமே திக்காக வச்சிங்கனாலுமே இந்த மசாலா வந்து வெளியில் வராது. இப்போ இதை வந்து நம்ம காஞ்சிட்ருக்க எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். இது ரொம்ப வந்து ஈஸி. வெஜிடபிள்ஸை வேக வச்சிட்டோன்னாவே நம்ம வேலை முடிஞ்சிடும். நம்ம மாவு வந்து சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி பிணைய போகிறோம். இப்போ இதை வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுருங்க. இப்போ இன்னொரு டைம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரியே நல்லா பிணைஞ்சிட்டு இந்த அளவுக்கு வந்து மசாலாவை வச்சுட்டு ரோல் மாதிரி வந்து உருட்டிக்க வேண்டியதான்.
இது நீங்கள் காஞ்ச மாவு வந்து கொஞ்சம் போட்டு சப்பாத்தி தேய்ச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு நம்ம ரெண்டாவது பேட்ச் வந்து பொரிச்சு எடுக்கிறோம். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே வந்து மசாலா வந்து பீட்ரூட்னே யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மழை டைமில் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு மின்டி சட்னியோட அல்டிமேட்டான டேஸ்ட். Thank you.